கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் விதைப்பாய். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பெரியோரையும் சிறியோரையும் அவர்கள் சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் செழிப்பான காலங்களில் மாத்திரமல்ல, பஞ்ச காலங்களிலும் அவருடைய பிள்ளைகளுக்கு கடந்து வருகிறது. பஞ்ச காலம் என்பது மழையும் பனியும் பெய்யாத ஒரு காலகட்டம். அடிப்படை தேவைகளும் பயிர் வகைகளும் விளைவிக்க முடியாத காலம். ஆகாரத்திற்குரிய தானியங்கள் கிடைப்பது மிகவும் அரிதாக மாறிவிடுகிறது. இது சில மாதங்கள் முதல் பல வருடங்களாக கூட நீடிக்கலாம். மறுபடியும் பூமியில் மழை பெய்யும் வரை பஞ்ச காலம் நீடிக்கும். இந்த நாட்களில் ஆரோக்கியமில்லாத பஞ்சங்கள், வேலையின்மையினால் உண்டாகும் வருமான பஞ்சங்கள், குடும்பங்களில் சமாதானமின்மையினால் உண்டாகும் சமாதான பஞ்சங்கள் என்று பல விதமான பஞ்சங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் கடந்து வருகிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பாவத்திற்கு விலகி ஓடி அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி முடிவு பரியந்தம் தன் ரட்சிப்பில் நிலைத்திருக்கும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் போஷித்து பஞ்ச காலத்திலும் அவர்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்து மீதம் எடுக்கக்கூடிய நிரம்பி வழியும் பரிபூரண நன்மையினால் நிரப்புகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, ஈசாக்கின் நாட்களில் ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. பஞ்சமும் பற்றாக்குறையும் வந்தபடியால் ஈசாக்கு குடிபெயர்ந்து கோராருக்கு போனார். கர்த்தருடைய வார்த்தை ஈசாக்கு கடந்து வந்தது. அது என்னவென்றால், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டதினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலாக்குவேன். உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டு அவருக்கு தன் வாழ்நாளெல்லாம் உண்மையாக நடந்தபடியால் ஆபிரகாம் மாத்திரமல்ல, ஈசாக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நாம் கர்த்தருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு அவருக்கு உண்மையாக ஜீவிக்கும் போது நம்முடைய சந்ததிகள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். செழிப்பின் காலங்கள் மாத்திரமல்ல, பஞ்ச காலங்களிலும் கர்த்தர் நம்மை பெருகச் செய்வார். ஆமேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. ஈசாக்கு விதை விதைத்த இடம் அவர் வாழ்ந்த கானான் தேசம் அல்ல, அந்நிய தேசம். நிலத்தில் போடும் விதைகள் செழித்து வளர வேண்டும் என்றால் முதலாவது விதைகள் நல்ல விதைகளாக இருந்திருக்க வேண்டும். இரண்டாவது, பயிர் வளர்வதற்கு உரிய தண்ணீர் மற்றும் சூரிய ஒளி கிடைத்திருக்க வேண்டும். எனவே பஞ்ச காலம் வரும் முன்னே கர்த்தர் ஈசாக்கின் விளைச்சலை ஆசீர்வதித்து சிறந்த விதை தானியங்களை கட்டி சேர்த்து வைக்க உதவி செய்தார். பொதுவாக பஞ்ச காலங்களில் யாரும் விதைக்க மாட்டார்கள். மழை இல்லாவிட்டால் பயிர்கள் வளராமல் நஷ்டமாகிவிடும் என்பது உலகத்தின் வழ வழக்கம். பஞ்ச காலத்தில் விதையை விதைத்தது ஈசாக்கின் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் கர்த்தர் தன் கைகளை நிச்சயம் ஆசீர்வதிப்பார் என்று ஈசாக்கு விசுவாசித்து தன் முதல் படியை எடுத்து வைத்தார். இந்த நாளிலும் நம்முடைய கைகளில் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பார்க்கிறோமா? அல்லது பஞ்சத்தையும் பற்றாக்குறையும் நாம் கடந்து கொண்டிருக்கிறோமா? பஞ்ச காலம் வரும் முன்னரே விதைகளை சேமித்து வைக்க கர்த்தர் ஈசாக்குக்கு உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையில் நம் கைகளை ஆசீர்வதித்து விருத்தியடைய செய்து பஞ்ச காலங்களில் விதைக்க, விதை தானியங்களை சேர்த்து வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வல்லமையுள்ள தேவனே, எங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணி குடும்பங்களில் உள்ள வியாதி, கடன்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத நிலைமைகள், தோல்விகள், வியாபாரத்தின் நஷ்டம் எல்லாவற்றையும் ஒழிந்து போகச் செய்து பஞ்ச காலம் வருவதற்கு முன்பாகவே விருத்தி அடையும் விளைச்சலை கொடுத்து தானியங்களையும் வருமானங்களையும் கலங்க களஞ்சியங்களில் சேர்த்து வைக்க நீர் எங்களுக்கு உம்முடைய கிருபையை பாராட்டப் போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.